Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. கை வலிக்க கூழ் காய்ச்சாமல் வெயிலில் நின்று பொழியாமல் பிகினர்ஸும் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான வத்தல் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாகவோ இல்லை அப்படின்னா ஒரு மூணு மணி நேரமும் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊறின அரிசியை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம நார்மலாக வந்து வத்தல் செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்ப்போமோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகா வத்தலை கொஞ்சம் வந்து பொடி பண்ணி கூட சேர்த்துருக்கேன். அண்ட் அடுத்து இது கூட ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கருவேப்பிலெல்லாம் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை பச்சை மிளகாயை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஸோ ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து மேலே இந்த மாதிரி காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா வந்து ஒரு ரோப் மாதிரியோ இல்லை ஒரு துணியை வச்சோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டிக்கோங்க. ஸோ அந்த பாத்திரத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி கட்டிட்டு அடுப்பில் வந்து நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சுருங்க. இப்போ வந்து அந்த ஆவி வந்து அந்த துணியில் பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கரண்டி மாவு எடுத்து மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்தால் போதும், ரொம்ப அதிகமாக எடுக்கணும் தேவையில்லை. இதுக்கு மேலே இந்த மாதிரி தோசை மாதிரி வாத்துட்டு ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அது நல்லா வந்து குக் ஆகிடும். ஒரு வந்து தோசை திருப்பியோ அப்படி இல்லைன்னா ஒரு நைஃபோ வச்சு இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது செப்ரேட்டாக வர ஆரம்பிக்கும். இந்த மாவு வந்து நம்ம வாத்துட்டு அந்த ஃபஸ்ட்டு எடுத்ததை வந்து நம்ம இலையில வச்சுட்டு அடுத்ததை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு செகண்ட் ஆர் டூ செகண்ட் அதுலேயே வந்து நல்லா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் எடுத்து வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் அப்படியே எடுத்துட வேண்டியது தான். இது ரொம்ப நேரம் ஆகும். ஸோ கேஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். எந்த அளவுக்கு தண்ணி சூடாக இருக்கோ அதை வச்சு டக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு எடுக்க வந்துடும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வெயிலில் அப்படியே நீங்கள் காய வச்சுருங்க. நான் இந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஆரம்பித்து ஒரு த்ரீ ஓ கிளாக்கே வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு எனக்கு. ஸோ த்ரீ ஓ கிளாக்கே பார்த்தீங்கன்னா வத்தல் வந்து நல்லா காஞ்சிருந்துச்சு. ஸோ இங்கே வந்து நிறைய வந்து வெயில் இருக்கிறதுனால எனக்கு வந்து வத்தல்லாம் நல்லா வந்து காஞ்சிருச்சு. இது அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக போட்டு நீங்கள் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த வத்தல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது பார்த்திங்கன்னா என்னோட இன்னொரு channel drizzling beauty care. Beauty ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஸோ மறக்காமல் ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். See you, bye.